ajith தனது மகனுக்கு விரைவில் பெயர் சூட்டு விழா நடத்தப் போவதாக கூறப்படுகிறது. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அஜித்தின் மனைவி shalini கடந்த இரண்டாம் தேதி ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். குழந்தை பிறந்த சில மணி நேரத்திலேயே அதன் புகைப்படம் வெளியாகி தீயாக பரவியது. ஆனால் அந்த புகைப்படத்தில் இருப்பது kutty thala இல்லை என்றும் சீனாவைச் சேர்ந்த குழந்தை என்றும் பின்னர் தெரிய வந்தது. இந்நிலையில் ஜாதகத்தை கணித்து ajith தனது மகனுக்கு பெயரை தேர்வு செய்துவிட்டாராம். விரைவில் செல்ல மகனுக்கு பெயர் சூட்டு விழாவை நடத்த திட்டமிட்டுள்ளாராம். வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி சிறுத்தை சிவா இயக்கத்தில் ajith நடிக்கும் படத்தின் பூஜை நடைபெற உள்ளது. என்ன இருந்தால் படத்தை முடித்த பிறகு ஷாலினியுடன் நேரம் செலவிட ajith இரண்டு மாத பிரேக் எடுத்தார். தற்போது kutty thala பிறந்தாகிவிட்டது. அடுத்து அவர் தனது பட வேலைகளில் முழு வீச்சில் ஈடுபட உள்ளார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.